விழுப்புரம் மாவட்டம் திருவண்ணிநல்லூர் வட்டம் சின்ன செவலை ஊராட்சியில் கிராம சபைக் கோட்டத்தில் மாண்மைமிகு வனத்துறை அமைச்சர் கா பொன்மணி அவர்கள் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார் இதில் மாவட்ட ஆட்சியர் சி பழனி கூடுதல் ஆட்சியர் சி ஸ்ரூ தஞ்சை நாராயணன் மாவட்ட செயலாளர் பொன் கௌதம சிகாமணி மாவட்ட பொருளாளர் ரா ஜனகராஜ் ஜெயச்சந்திரன் ஒன்றிய செயலாளர் மாவட்ட கவுன்சிலருமான பி விஸ்வநாதன் ஒன்றிய சேர்மன் ஓம் சிவ சக்திவேல் வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் பாலசுப்ரமணியம் ரவி ஊராட்சி மன்ற தலைவர் மேகலா சதீஷ் அனைவரையும் வரவேற்றார் விவசாய அணி வெங்கடேசன் வர்த்தக அணி பழனி இளைஞர் அணி நிர்மல் ராஜ் கோகுல் ராகுல் அருள் ராமபாபு ராஜேஷ் மற்றும் ஏராளமான கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர் இருக்கு நீங்கள் வெளியே போக முடியுமா

நம்முடைய துணை அதிகாரையும் வந்திருக்காரு அந்த மாதிரி இவங்கெல்லாம் வந்திருக்காங்கன்னா உங்களுடைய குறைகளை கேட்டு ஒன்றிய செயலாளர் சேர்மேனு மாவட்ட ஊராட்சி குழு உறுப்பினர் எல்லாம் வந்திருக்காங்கன்னா உங்களுடைய தேவைகளை கேட்டு அதை நிறைவேற்றி தர வேண்டும் தேவைகள்ல ரெண்டு விதம் இருக்கு பொதுவான தேவைகள் இந்த ஊருக்கு என்னென்ன ஓணும் குடிநீர் வேணும் அப்படின்றது பொதுவான தேவை அந்த குடிநீர் செய்த பணி இப்பொழுது நடைபெற்று கொண்டிருக்கிறது முடிஞ்சு போச்சுக்கிறதுல அந்த குடிநீர் தேக்க தொட்டி கேட்டுக்கி வீடுதோறும் அதற்கான இணைப்பு வழங்கப்பட்டிருக்கிறது அது மட்டும் இல்லாமல் இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ பஞ்சாயத்து போர்டு கட்டிடத்தை திறக்க போகிறோம் அங்கன்வாடி கட்டிடத்தையும் திறக்க போகிறோம் இதெல்லாம் இந்த ஆட்சி வந்த பிறகு தளபதி அவருடைய ஆணையரை நிறைவேற்றி இருக்கிறது கிராமம் இருந்தாலும் உங்களுடைய தேவைகளை எல்லாம் நிறைவேற்றி தர வேண்டும் என்பது தான் இன்னும் கேட்டிங்கன்னா இது ஊருக்கு உள்ள ஊருக்குள்ளே

အဲ့ဒါတကယ်ကိုမိုက်တယ်ဗျာ။အဲ့ဒါ104နားထဲလည်းဝင်ပါဗျာ။ကံစံ